Hi, happy morning. இன்றைக்கி என்ன பூக்கள் பார்த்துடலாமா? ரெட் ரோஸ், கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கும் இல்லையா, அந்த பூ தான் இது. போட்ட கிளைகள்லேயே இதுதான் லாஸ்ட் பூ. இனிமேல் அடுத்த பூ வந்து அடுத்த கிளைகள் போட்டால் தான் வரும். இதுதான் லாஸ்ட் பூ, மொட்டை வந்திருக்கு. நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அப்புறம் நேற்று மூணு பூ பூ பறிச்சோம் இல்லையா, அதில் உள்ள ரெண்டு மொட்டாயிட்டு நின்ன ரெண்டு பூவும் இன்றைக்கி பறிச்சு பறிக்கிற மாதிரி இருக்குது. அதுலேயும் ரொம்ப வெயிட்டாக இருக்கனால குப்பரை கவுந்துருக்கு. இது பரவாயில்ல, இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. ரெண்டு பூக்கள் இன்னைக்கு பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸ், ஒரு பூ லைட்டாக விரிஞ்சிருக்கு. பிரிட்டிஷ் குயினில் நிறைய பூக்கள் இன்னைக்கு பூத்துருக்கு. நேற்றும் நிறைய பூ பறிச்சுக்கிட்டேன், இன்றைக்கும் அப்படி தான் பறிக்கணும்னு நினச்சிருக்கேன். அப்புறமா இந்த பட்டன் பன்னீர் ரோஸ்லேயும் ஒரு ரெண்டு மூணு பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், மொட்டை நின்னா கூட எனக்கு லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. பூக்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா விரிஞ்சிட்டு தான் இருக்குது. பூக்களே இருக்காது அப்படின்னு நினச்சி தான் மாடிக்கு வருவேன், ஆனால் பூக்கள் இருக்குது, இருக்க தான் செய்யுது. அப்புறமா இதை தஞ்சாவூர் பன்னீர் ரோஸில் ஒரு பூ பூத்துருக்கு. நல்லா டார்க் கலரில் மாறி போய் கொட்டிரும். கொட்டுற ஸ்டேஜில் இப்போ டார்க் கலரில் மாறும். பிரிட்டிஷ் குயின் பாருங்கள், ஒன்று ஒன்றா விரிஞ்சிட்டே இருக்குது. இது நாளைக்கு விரியற மாதிரி இருக்குது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸில். இந்த ரோஜா பூவோட நேம் வந்து ஜுமிலியா, இதோட நேம், சரிங்களா? போன வாட்டி நல்லா பூக்கலாம், ஆனால் இன்றைக்கி ரெண்டு மட்டும் வச்சுருக்கு. பார்ப்போம் இது எப்படி நல்லா விரியும்னு நினைக்கிறேன். அப்புறமா எங்கள் மாடியில் கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அதனால் ரோஜா செடிகள் எல்லாமே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். பார்ப்போம், நான் ஒன் வீக் ஒன் வீக் ஆகும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ இல்லை நான் சொல்கிறேன் இந்த என்னென்ன ஒர்க் அப்படிங்கிறது. பூக்கள் எல்லாமே பறித்து எடுத்துக்கிட்டு நல்லா இருக்கு இல்லையா? ரெட் கலர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? நல்லா விரிய நல்லா அடுக்கடுக்காக இருக்குது, பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குது இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்படியே என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.